உலகவாழ் தமிழர்கள் அனைவருக்கும் பெரும் கௌரவத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர். அடுத்தடுத்து 2 சர்வதேச பதக்கங்களை வென்று குவித்த அவர் தற்போது மூன்றாவது இமாலய இலக்கையும் அடைந்திருக்கிறார். இலங்கையில் இத்தனை வருடங்களாக இருந்த சாதனையை ஒரே நிமிடத்தில் தவிடுபொடியாக்கியது மட்டுமல்லாமல் புதிய சாதனையையும் தனதாக்கியிருக்கிறார். எனவே யார் அந்த இளைஞர், என்னென்ன போட்டிகளில் என்னென்ன பதக்கங்களை வென்று குவித்திருக்கிறார், என்ன சாதனையை முறியடித்து என்ன புதிய சாதனையை உருவாக்கி இருக்கின்றார் என்பது தொடர்பான விடயங்களை ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எமது சேனலில் வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உங்களுடைய சப்ஸ்கிரைப்களை வழங்கி தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதேபோன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள் இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான விசேட நிகழ்வுகளை அலங்கரிக்க, குறிப்பாக பிறந்த நாட்களோ திருமண வைபவங்களோ எந்த விதமான விடயங்களாக இருந்தாலும் சரி, அந்த நிகழ்வுகளை அலங்கரிக்க வேண்டும், உங்களுடைய உறவுகளுக்கான பரிசு பொருட்களை அனுப்ப வேண்டுமாக இருந்தால் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அந்த சேவையை திருப்திகரமாக மாற்றியமைக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய விடயம்தான் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் படைத்திருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய சாதனை. சர்வதேச அரங்குகளில் இலங்கையிலிருந்து சென்று பல இளைஞர்கள், பல யுவதிகள் பல சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவான ஒரு விடயமாக இருந்தாலும் தற்போது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவர் இந்த சாதனையை படைத்திருக்கின்றார் என்ற ரீதியில் தமிழர்களாக நாங்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டிய தருணம் என்பதால் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்வதில் நானும் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். அதன்படி யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட யாழ்ப்பாணத்தில் வசித்து வரக்கூடிய Pusanthan என்னும் பெயரினுடைய இளைஞர் ஒருவர் தான் இந்த இமாலய சாதனையை படைத்திருக்கிறார். குறிப்பாக ஆசிய, பசிபிக் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் பங்கு பெற்றிருக்கக்கூடிய weightlifting எனப்படுகின்ற பளுதூக்கல் போட்டியில்தான் இந்த அசாத்திய சாதனையை புரிந்திருக்கிறார். குறிப்பாக ஒரு போட்டியில் இவர் இந்த சாதனையை புரியவில்லை. அவர் பங்கு பெற்றிருந்த 3 போட்டிகளிலும் பதக்கங்களை வென்று பெரும் சாதனையை நிலைநாட்டியிருப்பதுடன் இலங்கைக்கும் பெருமை சேர்த்த ஒருவராக மாறியிருக்கிறார். எனவே அவருடைய பின்னணி தொடர்பில் சுருக்கமாக சில விடயங்களை கூறலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். ஏனென்று சொல்லி சொன்னால் சாதிக்க துடிப்பவர்களுக்கும் அதே போல மாணவர்களுக்கும் நிச்சயமாக அவருடைய அந்த முயற்சி உங்களுக்குள்ளும் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதன்படி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இவர் ஆரம்பத்தில் அதிகரித்த உடல் எடையுடன் காணப்படக்கூடிய ஒரு நபராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இதனால் தன்னுடைய உடல் எடையை குறைக்க வேண்டும், தனது உடலை கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஆரம்பத்தில் ஜிம்முக்கு சென்று அங்கே அந்த உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். தொடர்ந்து அவரினுடைய கடின உழைப்பு, கடின முயற்சியின் காரணமாக தன்னுடைய உடலை ஓரளவு கட்டமைப்புக்குள் கொண்டு வருகின்றார். இதன் பின்னர் சில பயிற்றுனர்கள், சில ஆசிரியர்களினுடைய தொடர்புகள் அவருக்கு கிடைக்கின்றன. அதன் மூலமாகத்தான் இந்த weightlifting எனப்படுகின்ற இந்த விளையாட்டுத் துறைக்குள் அவரும் உள்வாங்கப்படுகின்றார். அவருக்கும் அதில் நாட்டம் ஏற்படுகின்றது. பின்னர் சாதிக்க வேண்டும் என்கின்ற மன வைராக்கியத்துடன் அந்த துறைக்குள் தன்னை முற்றுமுழுதாக ஈடுபடுத்திக் கொள்கிறார். ஆரம்பத்தில் தன்னுடைய அதிகரித்த உடல் எடை அவருக்கு பிரச்சனையாகவும் பல்வேறு விமர்சனங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டிருந்த நிலைமையில் அந்த அதிகரித்த உடல் எடையே தனக்குரிய ஒரு சாதகமான வெற்றிக்கான ஏணியாகவும் அவர் மாற்றியிருக்கிறார். உண்மையில் தன்னுடைய பலவீனங்களை பலமாக்கிய சாதனை வீரராகத்தான் இவர் மாறியிருக்கிறார். அதன்படி இந்த துறைக்குள் உள்வாங்கப்பட்டதன் பின்னராக தொடர்ச்சியாக மாவட்ட ரீதியில், மாகாண ரீதியில் பங்கு பெற்றி தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அதன் மூலமாக பதக்கங்களை குவிக்கின்றார். பின்னர் தேசிய ரீதியில், அதாவது இலங்கை மட்டத்தில் இடம்பெற்ற பல போட்டிகளிலும் பங்கு பெற்றி அங்கேயும் தங்க பதக்கங்களை வென்று குவித்த ஒரு நபராக மாறியிருந்த நிலைமையில்தான் தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களாலும் அதே போல தமிழ் மக்கள் ரீதியிலும் அவரினுடைய பார்வை, அவருடைய பெயர் என்பது உச்சரிக்கப்படுகிறது. எனவே இவ்வாறு வெற்றிகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இவர் பின்னர் சர்வதேச போட்டிகளில் பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கின்றது. எனவே சர்வதேச போட்டிகளையும் அவர் சரியான முறையில் தனக்காக பயன்படுத்தி தனது கடின உழைப்பின் முயற்சியின் காரணமாக அங்கேயும் முக்கியமான 2 வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு நபராகவும் மாறுகின்றார். அதன்படி உங்களுக்கு தெரியும், இந்த காமன்வெல்த் போட்டி எனப்படுவது, அதாவது பல உலக நாடுகள் பங்கு பெற்றக்கூடிய அந்த போட்டியில் கலந்து கொண்டிருந்து 2ஆம் இடத்தினை பதிவு செய்து சில்வர் மெடலை பெற்று இலங்கைக்கு பெருமை சேர்த்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக ஆசிய நாடுகள் பங்கு பெற்றக்கூடிய weightlifting போட்டியிலும் பங்கு பெற்றி பிரவுன்ஸ் மெடல், அதாவது 3ஆம் இடத்தை பெற்று இலங்கைக்கும் தமிழ் மக்களுக்கும் பெருமை சேர்த்த ஒருவராக மாறியிருந்தார். இதன் தொடர்ச்சியாகத்தான் நேற்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் ஜப்பான் நாட்டில் இடம்பெற்றிருந்தது, அதாவது ஆசிய, பசிபிக் மற்றும் ஐரோப்பிய நாடுகள், இந்த 3 கண்டத்தை சார்ந்த மிக பிரபலம் வாய்ந்த பெரும் நாடுகள் பங்கு பெற்றிருந்த இந்த போட்டியில்தான் Pusanthan அவர்கள் 3 போட்டிகளில் பங்கு பெற்றி 3 போட்டிகளிலும் பதக்கங்களை வென்று குவித்து இலங்கைக்கும் தமிழ் மக்களுக்கும் பெருமை சேர்த்த ஒரு நபராக மாறியிருக்கிறார். அதன்படி இவர் எந்தெந்த போட்டிகளில் பங்கு பெற்றினார், எந்தெந்த போட்டிகளில் இடம் கிடைத்தது, இடம் கிடைத்த போட்டிகளில் எத்தனை கிலோகிராம் நிறையை தூக்கி இவர் சாதனையை புரிந்தார் என்பது தொடர்பாக தொடர்ச்சியாக பார்ப்போம். முதலாவதாக டெட் லிஃப்டிங் எனப்படுகின்ற அந்த பளுதூக்கல் போட்டியில் இவர் 2ஆம் இடத்தினை பதிவு செய்திருந்தார். இதில் 307 கிலோகிராம் நிறையினை தூக்கி 2ஆம் இடத்தை பதிவு செய்து இந்த சாதனையை புரிந்திருக்கிறார். அடுத்ததாக ஸ்காட் லிஃப்டிங் எனப்படுவது, இதிலும் இந்த போட்டியில் பங்கு பெற்றி கிட்டத்தட்ட 325 கிலோகிராம் நிறையை தூக்கி சில்வர் மெடலை தனதாக்கி கொண்டிருந்தார். அடுத்ததாக பெஞ்ச் பிரஸ், இதில் கிட்டத்தட்ட 200 கிலோகிராம் நிறையினை தூக்கி 3ஆம் இடத்தினை பதிவு செய்து இதிலும் பிரவுன்ஸ் மெடலை தனதாக்கி இருக்கின்றார். ஆக மொத்தத்தில் 2 போட்டிகளில் 2ஆம் இடத்தையும் ஒரு போட்டியில் 3ஆம் இடத்தையும் பதிவு செய்து ஓவரோலாக இவருக்கு இரண்டாம் இடம் கிடைத்திருந்தது. குறிப்பாக இந்த 3 போட்டிகளிலும் எத்தனை கிலோகிராமை தூக்கினார்கள் என்பது தொடர்பாக அந்த கிலோகிராம் கவுண்ட் செய்யப்படும், அதாவது எண்ணப்பட்டு அதில் மொத்தமாக எத்தனை கிலோகிராம்களை தூக்கி இருக்கிறார்கள் என்பது தொடர்பில் அந்த போட்டியாளர்களுக்கு இடையில் தரவரிசைப்படுத்தி அந்த ஓவரால் பெர்ஃபார்மன்ஸுக்காகவும் மெடல் ஒன்று வழங்கப்படும். அதன் அடிப்படையில் அதிலும் இரண்டாவது இடத்தை தனதாகி இருக்கிறார். கிட்டத்தட்ட 832.5 கிலோகிராம் நிறையை ஒட்டுமொத்தமாக தூக்கி இந்த இமாலய சாதனையை இவர் படைத்திருக்கிறார். குறிப்பாக இங்கே இவர் இந்த 3 இடங்களை பெற்றது ஒரு சாதனையாக இருந்தாலும் அதனை தாண்டிய மிக முக்கியமான சாதனை இந்த ஓவரால் பெர்ஃபார்மன்ஸு கிடைத்திருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால், நடைபெற்று முடிந்த இந்த போட்டியில் இவர் இரண்டாம் இடத்தை பதிவு செய்திருந்தாலும் இலங்கையில் இவர் தூக்கி இருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த நிறையானது இதுவரை இருந்த சாதனையை முறியடித்து புதிய சாதனையை படைத்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. அதாவது 832.5 கிலோகிராம் நிறையினை தூக்கி இலங்கையில் வரலாற்று சாதனையை படைத்திருக்கிறார். அதாவது ஆரம்பத்தில் இருந்த சாதனையை முறியடித்து புதிய ஒரு சாதனையை படைத்திருப்பதுதான் தமிழ் மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சாதனையாக மாறியிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தில் தமிழர்களாக நானும் இந்த இடத்தில் பெருமை கொள்கிறேன். இந்த நிலையில்தான் தற்போது இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள், அதே நேரம் உலகவாழ் தமிழர்கள் அனைவரும் தற்போது இந்த விடயத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இது ஒரு பெரிய வெற்றியாகத்தான் நாங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், அவர் தன்னுடைய முக புத்தகத்தில் ஒரு பதிவினை வெளியிட்டிருந்தார். குறிப்பாக இந்த போட்டியில் பங்கு பெற்றுவதற்கு 2 கிழமைகளுக்கு முன்பதாக அவர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்ததாக தெரிவித்திருந்தார். எனவே அந்த டெங்கு காய்ச்சல் மூலமாக உடலளவில் தான் மிகவும் சோர்வடைந்திருந்ததாகவும், அவ்வாறு சோர்வடைந்திருந்தும் இந்த போட்டியில் நான் பெரிய வெற்றியை பதிவு செய்திருக்கின்றேன் என்ற ரீதியில் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்பதாகவும் அந்த செய்தியை வெளிப்படுத்தியிருந்தார். எனவே இந்த விடயத்தை ஏன் இதில் சொல்லுகின்றேன் என்று சொல்லி சொன்னால், மாணவர்களுக்கும் சரி அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்திப்பவர்களாக இருந்தாலும் சரி, தடைகள் வருகின்ற பட்சத்தில் அந்த தடைகளை உங்களுக்கான படிக்கல்லாக மாற்றுங்கள். நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான வெற்றி உங்களை வந்தடைந்தே சேரும் என்பதற்கு Pusanthan அண்ணா அவர்களினுடைய வாழ்க்கை உங்களுக்கு ஒரு பாடமாக அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே போல அவருக்கு எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்தும் அவர் இந்த போட்டிகளில் மாத்திரமல்லாமல் எதிர்வரும் காலங்களில் இடம்பெற இருக்கின்ற ஒலிம்பிக் போட்டிகளிலும் இலங்கை சார்பாக பங்கு பெற்றி இலங்கைக்கும் அதே நேரம் தமிழர்களுக்கும் பெருமையை ஏற்படுத்தி தருவார் என்ற நம்பிக்கையில் அவருக்கு மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், நான் நினைக்கிறேன் இந்த காணொலியை இதுவரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக தமிழர் என்ற ரீதியில் ஒரு பெருமை கொள்ளக்கூடிய நபராக இருப்பீர்கள். அல்லது சகோதரர் Pusanthan அவர்களினுடைய தகவல்கள் தொடர்பாக அறிந்து கொள்வதற்கான ஆர்வமுடன் வந்தவர்களாக இருப்பீர்கள். எனவே நிச்சயமாக அவருடைய சாதனை உங்களுக்கு பிடித்திருந்தால் அவருக்கான வாழ்த்துக்களை இந்த கொமெண்ட்ஸ் மூலமாக நீங்களும் தெரிவித்துக் கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.